அண்ணா, கலைஞர் இருவருமே இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய இணையற்ற சிந்தனைவாதிகள். அவர்களுடைய சிந்தனையால் தான் இந்த சமுதாயத்தையே புரட்டி போட முடிந்தது. அண்ணாவும் கலைஞரும் இந்த சமுதாயத்தை புரட்டி போட்டார்கள் என்றால், முதன் முதலில் இந்த சமுதாயத்தில் உள்ள அவலங்களை சுட்டிக்காட்டி கண்டிக்கவும் தண்டிக்கவும் தன்னுடைய கையை நீட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் முன் கை என்றால் அதை தொடர்ந்து நீண்ட முழங்கை அண்ணா. அந்த முன்கை முழங்கை இரண்டும் இணைந்த முழு கை கலைஞர் அவர்கள். நல்லவன் வாழ்வான்னு ஒரு படம். நானும் நாகேஷ், நடிகர் நாகேஷும் வறுமையை பங்கிட்டு கொண்டு மூன்று நாளைக்கு ஒரு முறை உணவு எடுத்துக்கொண்டு கஷ்டப்பட்டிருந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அந்த படம் நான் பாட்டு எழுதுகின்ற வாய்ப்பு பெற்று அங்கு போனேன். அந்த படத்திற்கு கதை வசனம் அண்ணா அவர்கள். பாட்டு எழுதிட்டேன். அது எம்ஜிஆர் ராஜசுலோச்சனா நடிக்கிற படம். சரி, அண்ணா என்ன சொல்ல போறாருன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு நாள் கழித்து வந்த உடனே என்னை அழைச்சாங்க, கார் அனுப்பிச்சு. அண்ணா பாட்டை ஓகே பண்ணிட்டாரு, நல்லா இருக்குன்னு சொன்னாருன்னு என்கிட்ட பாட்டை காமிச்சாங்க. நாலஞ்சு இடங்கள் சுழிச்சிருந்தது அதில். சரி, இதெல்லாம் மாற்ற சொல்லுவார் போல இருக்கு, நல்லா இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பா நீலகண்டன் தான் டைரக்டர், அவர்கிட்ட கேட்டேன். இல்லை இல்லை, இந்த இடங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, இந்த வரிகளை மாற்றக்கூடாதுன்னு அண்ணா சொன்னார் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரு வரி நினைவுக்கு வருகிறது. கதாநாயகன் எம்ஜிஆர், கதாநாயகி ராஜசுலோச்சனா. கதாநாயகன் மேல் ஒரு கொலை குற்றம், அவன் ஊரை விட்டு ஓடி போயிருக்கான். திரும்பி பல மாதங்கள் கழித்து இரவு நேரத்தில் அந்த கிராமத்துக்கு மனைவியை சந்திக்க வரான். ஒரு அருவிக்கரை, அந்த பொய்கையில் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு டூயட் பாட்டு. அந்த பாட்டில் நான் ஒரு வழி ஒரு வரி எழுதியிருந்தேன். இந்த கதாநாயகி, தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ, தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ அப்படின்னு கதாநாயகி சொன்ன உடனே கதாநாயகன், அது நான் வரவில்லை என்பதனால் உன் மீன்விழி சிந்திய கண்ணீரோ. இந்த வரியை அண்ணா சுழித்து இது கண்டிப்பாக இருக்கணும், ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அண்ணா அவர்கள் வந்தார்கள். பா நீலகண்டன் என்னை அறிமுகப்படுத்தினார். நான் ஸ்ரீரங்கம் என்னுடைய வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் அண்ணா என்னோடு பத்து நிமிஷம் ஆங்கிலத்தில் உரையாடினார்கள். பிறகு சொன்னார்கள், நான் இன்னொரு படம் K R Ramasamy S S R நடிக்கிற படம் எதையும் தாங்கும் இதயம்னு, அதுலேயும் உங்களுக்கு ஒரு பாட்டு வாங்கி தரேன்னு அண்ணா சொன்னாங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. இதையெல்லாம் நினைத்து நான்